மதுரை ஸ்பெஷல் உருளைக்கிழங்கு மசியல். வானொலியில் எண்ணெயை ஊற்றிக்கணும்.
சோம்பு. இப்போ வெங்காயம், தக்காளி, காஞ்சி.
அப்படின்னா 28 நிமிஷம்.
ஆ, இல்லை, உருளைக்கிழங்கு வச்சுக்கோ.
போயிட்டுருக்கு.
இப்போ என்னை வீடு எடுத்துட்டு.
சுட சுட மலைக்கு உருளைக்கிழங்க உரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது இல்லாமல் கொஞ்சம் ஃப்ளேமை கூட்டி வச்சு பண்ணணும். நல்லா வேக வச்சது இது. வேக வச்சு முடித்த உடனே அதை உரிக்கிறாங்க பாருங்கள். உரித்த உடனே ஒரு அழகாக நல்ல உருளைக்கிழங்கு மாதிரியே இருக்கேன்னு சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி உருளைக்கிழங்கா வந்துருச்சு பாருங்கள். உருளைக்கிழங்கை சிறு சிறு துண்டுகளாக இப்படி கட் பண்ணணும். ஏம்மா இந்த சைஸே கட் பண்ணணுமா, இன்னும் பொடுசாக கட் பண்ணிக்கலாமா? வாயை திறமா. இந்த அம்மா வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க.
வெயிட் பண்ணுங்க.
நல்லா வதங்கிட்டு இருக்கு. உருளைக்கிழங்கு நல்லா ஆவி வேற ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்த ஐட்டம் மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் தனி மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன், சிறிதளவு உப்பு.
தனி மிளகாய்.
நம்ம எவ்வளோ சமைக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல உப்பு போட்டு நன்றாக கிளறவும். பாருங்க, அந்த மசியல் வர்றது பாருங்க. பத்தாவது கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கணும். நீங்கள் வேண்டி வர வர இருந்தீங்கன்னா சட்டியில் பிடிச்சிக்கும் பூரா. பிறகு அதில் உருளைக்கிழங்க சேர்க்கணும்.
பாருங்க, வதங்கிட்டுச்சா? பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இந்த பொரியல் ரெடி. வாவ்.